மேசராசி அன்பர்களே, இன்று உங்கள் ஆற்றல் மிகுந்து காணப்படும். வேலைகளில் வெற்றி, நல்ல ஆரோக்கியம், உறவுகளில் நல்லிணக்கம் காணப்படும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்புள்ளது.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று சமநிலையை பேணுங்கள். வேலையில் சிறிய தடைகள் வந்தாலும் உங்கள் பொறுமையால் அனைத்தையும் சமாளிப்பீர்கள். நிதி விஷயங்களில் கவனம் தேவை. உறவுகளில் நல்லிணக்கம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் புத்தி கூர்மையை வெளிப்படுத்துங்கள். புதிய வாய்ப்புகள் வரும். வேலையில் வெற்றி காண்பீர்கள். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் மகிழ்ச்சி நிறைந்த நாள். ஆரோக்கியத்தில் எந்த சிக்கலும் இருக்காது.
கடகராசி அன்பர்களே, இன்று குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்த நாள். உறவுகளில் நல்ல புரிதல் காணப்படும். வேலையில் சிறிய தடைகள் வந்தாலும் உங்கள் உழைப்பால் வெற்றி காண்பீர்கள். நிதிநிலையில் எச்சரிக்கை தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்கள் தன்னம்பிக்கை உச்சத்தில் இருக்கும். வேலையில் பெரிய வெற்றி காண்பீர்கள். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் நல்ல உறவு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்கள் ஒழுங்கான செயல்பாடு மூலம் வெற்றி காண்பீர்கள். வேலையில் முன்னேற்றம் காணப்படும். நிதிநிலை சீராக இருக்கும். உறவுகளில் நல்லிணக்கம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
துளாராசி அன்பர்களே, இன்று நீங்கள் நியாயமான நிலையில் இருப்பீர்கள். வேலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் நல்ல புரிதல் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் உறுதியான நிலைப்பாடு மூலம் வெற்றி காண்பீர்கள். வேலையில் வெற்றி, நல்ல நிதி நிலை, உறவுகளில் நல்லிணக்கம் காணப்படும். ஆரோக்கியத்தில் சிறிய கவனம் தேவை.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்கு அமைதியை தரும். வேலையில் நல்ல முன்னேற்றம், நிதி நிலை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
மகர ராசி அன்பர்களே, இன்று உங்கள் கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். வேலையில் வெற்றி, நிதி நிலையில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகளில் நல்ல புரிதல் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, இன்று உங்கள் தாராள சிந்தனைகள் மூலம் பலன் கிடைக்கும். வேலையில் வெற்றி, நிதி நிலையில் சிறப்பு காணப்படும். உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மீன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக இருங்கள். வேலையில் சிறிய தடைகள் வந்தாலும் உங்கள் பக்குவத்தால் அனைத்தையும் சமாளிப்பீர்கள். நிதிநிலையில் கவனம் தேவை. உறவுகளில் நல்லிணக்கம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.